நாநூற்று ஐம்பத்தாறு. பத்து பாட்டு நூல்களின் எண்ணிக்கை எசுதோசாவ்? ஏ எட்டு, பி பத்து, சி பன்னிரண்டு, டி பதினெட்டு. சரியான பதில் பி பத்து. நாநூற்று ஐம்பத்தேழு. திருமுருகாற்றுப்படை யை இயற்றியவர் யார்? A Kapilar, B Nakkeerar, C Nakkeeranar, D Pari. சரியான பதில் சி நக்கீரனார். நாநூற்று ஐம்பத்தெட்டு. முல்லைப்பாட்டு எந்த திணையைச் சேர்ந்தது? A Kurinji, B Mullai, C Marutham, D நெய்தல். சரியான பதில் பி முல்லை. நாநூற்று ஐம்பத்தொன்பது. குறிஞ்சிப்பாட்டு எந்த திணையை அடிப்படையாக கொண்டது? ஏ முல்லை, பி மருதம், சி குறிஞ்சி, டி நெய்தல். சரியான பதில் சி குறிஞ்சி. நாநூற்று அறுபது. மதுரை காஞ்சி யை இயற்றியவர் யார்? A Mangudi Marudhanar, B Kapilar, C Paranar, D Avvaiyar. சரியான பதில் ஏ மாங்குடி மருதனார். நாநூற்று அறுபத்தொன்று. நெடுநல்வாடை எந்த நூல் தொகுப்பைச் சேர்ந்தது? ஏ எட்டு தொகை, பி பத்து பாட்டு, சி கீழ்கணக்கு, டி காப்பியம். சரியான பதில் பி பத்து பாட்டு. நாநூற்று அறுபத்தொன்று. நெடுநல்வாடை எந்த நூல் தொகுப்பைச் சேர்ந்தது? ஏ எட்டு தொகை, பி பத்து பாட்டு, சி கீழ்கணக்கு, டி காப்பியம். சரியான பதில் பி பத்து பாட்டு. நாநூற்று அறுபத்தி மூன்று. சிறுபாணாற்றுப்படை எந்த நூல் தொகுப்பைச் சேர்ந்தது? ஏ எட்டு தொகை, பி பத்து பாட்டு, சி பதினெண் கீழ்கணக்கு, டி காப்பியம். சரியான பதில் பி பத்து பாட்டு. நாநூற்று அறுபத்தி நான்கு. பட்டினப்பாலை எந்த நகரத்தை பற்றி கூறுகிறது? A Madurai, B Uraiyur, C Kaveripoompattinam, D Korkai. சரியான பதில் சி காவிரிப்பூம்பட்டினம். நாநூற்று அறுபத்தைந்து. பத்து பாட்டு நூல்களின் மையக் கருத்து எது? ஏ நீதி, பி பக்தி, சி அரசியல் மற்றும் சமூக வாழ்க்கை, டி அறிவியல். சரியான பதில் சி அரசியல் மற்றும் சமூக வாழ்க்கை.